காஞ்சிபுரத்தில் அதிமுக வாலாஜாபாத் மேற்கு ஒன்றியம் மாவட்ட வர்த்தக அணி சார்பில் எடப்பாடியார் பிறந்த நாள் விழா முன்னாள் அமைச்சர்கள் we. Somasundaram, S S. Vaigai Selvan நலத்திட்ட உதவிகள் வழங்கினார்கள். காஞ்சிபுரத்தில் அதிமுக வாலாஜாபாத் மேற்கு ஒன்றியம் மாவட்ட வர்த்தக அணி சார்பில் சின்னையன்சத்திரம் பகுதியில் அதிமுக கழக பொதுச் செயலாளர், தமிழ்நாடு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் எழுபத்தொன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு காஞ்சிபுரம் மாவட்ட கழகச் செயலாளர் முன்னாள் அமைச்சர் we. Somasundaram, கழக இலக்கிய அணி செயலாளர், மாவட்ட பொறுப்பாளர் முன்னாள் அமைச்சர் முனைவர் எஸ் எஸ் வைகை செல்வன் ஆகியோர் தலைமையில் வாலாஜாபாத் மேற்கு ஒன்றிய கழகச் செயலாளர் அத்திவாக்கம் டாக்டர் சே. ரமேஷ், மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் எம் எம் மதன் ஆகியோர் ஏற்பாட்டில் பொதுமக்களுக்கு நாலு சக்கர தள்ளுவண்டி, இளைஞர்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள், காய்கறி தொகுப்பு, நூறு பெண்களுக்கு புடவை மற்றும் அறுசுவை உணவு மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் கழக அமைப்புச் செயலாளர் வாலாஜாபாத் பா. கணேசன், அனைத்து உலக எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் காஞ்சி பன்னீர்செல்வம், மாவட்ட பொருளாளர் வழக்கறிஞர் வள்ளிநாயகம், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் கே எஸ்.
சோமசுந்தரம், மாவட்ட பாசறை செயலாளர் we are. Manivannan, மாவட்ட மாணவரணி செயலாளர் திலக்குமார், மாநகர பகுதி செயலாளர் பாலாஜி, மாவட்ட கைத்தறி பிரிவு செயலாளர் வில்வபதி, மாவட்ட வர்த்தக அணி இணைச் செயலாளர் ஆர். லிங்கேஸ்வரன், மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி துணை செயலாளர் சிங்காடிவாக்கம் எஸ் பி. ரமேஷ், ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் ஏனாத்தூர் அன்பரசு, ஒன்றிய இளைஞர் அணி செயலாளர் எஸ். கே. பிரபு, ஒன்றிய பாசறை செயலாளர் சாமந்திமேடு ஜீவரத்தினம்,
ஒன்றிய எம்ஜிஆர் மன்ற செயலாளர் சேட்டாங்குளம் எஸ். சசிகுமார், ஒன்றிய சிறுபான்மை பிரிவு செயலாளர் எஸ். ராஜேஷ், ஒன்றிய இளைஞர் பாசறை இணை செயலாளர் எஸ். தேவப்பிரகாஷ், ஒன்றிய வர்த்தக அணி செயலாளர் ஏனாத்தூர் ஆர். கலையரசி, பூக்கடை எஸ். மரியநாதன், மாவட்ட பிரதிநிதி டி. துர்காதேவி தனசேகரன்.
தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஒன்றிய பொருளாளர் சற்குணம், கரூர் மாணிக்கம், மாவட்ட இளைஞரணி துணை தலைவர் வையாவூர் ரமேஷ், ஒன்றிய இளைஞரணி செயலாளர் சேக்காங்குளம் கிஷோர்குமார் உள்ளிட்ட அதிமுக கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.